ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் போதிமரம் சேனல். இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் தீண்டல் மலையில் அமைந்துள்ளது தீண்டல் முருகன் கோவில். அருள்மிகு வேலாயுத சுவாமி திருக்கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற நூற்றி எழுபத்தெட்டு தலங்களில் தீண்டல் மலை வேலாயுத சுவாமி கோவிலும் ஒன்று. இந்த தீண்டல் மலை முழுவதும் உயர்ந்த மரங்கள் காணப்படுது. தீண்டல் மலை மீது தீபதஸ்தம் அமைக்கப்பட்டுள்ளது கூடுதல் சிறப்பாகும். இங்கு தீப திருநாள் அன்று திருவிளக்கு ஏற்றி பக்தர்கள் ஜோதி வழிபாடு நடத்தி வருகின்றனர். இக்கோவிலில் மூலவர் குழந்தை வேலாயுத சுவாமி, குமார வேலாயுத சுவாமி என்ற பல பெயர்களால் முருகன் அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் உள்ள இடும்பனார் பஞ்சம் ஏற்பட்ட போது மழை பொழிய வேண்டியதாகவும் வேண்டுதலை கேட்டு மழை பொழிந்ததாகவும் வரலாறு கூறுகிறது. ஆகையால் இங்குள்ள மக்கள் தங்களது வேண்டுகோளை இடும்பன் மூலம் தெரிவித்து முருகனின் அருளை பெறுவது சிறப்பாகும். தீரா வினை தீர்க்கும் வேலுடன் காட்சி தருகிறார் தீண்டல் மலை முருகன். கருவறையின் வடமேற்கு பகுதியில் மலைச்சரிவில் சற்று தாழ்வான பகுதியில் தன்னாட்சி குகை உள்ளது. இந்த தன்னாட்சி குகையில் கார்த்திகை தீபம் என்று மட்டும் சிறப்பு பூஜைகள் நடக்கிறது. இந்த கோவிலில் இரண்டு எலுமிச்சை பழங்களை வைத்து பூஜிக்கும் பக்தர்கள் அதில் ஒன்றை வீட்டுக்கு எடுத்து செல்கிறார். அதை நறுக்கி வீட்டின் நான்கு பக்கங்களிலும் வீசினாலும் துஷ்டர்களாலும் எதிரிகளாலும் ஏற்படும் ஆபத்துகள் நீங்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி முதலான விழாக்களில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். இக்கோவிலில் முதலில் காணப்படும் அரச மரத்து விநாயகர் நாகர்படை சூழ அமைந்துள்ளார். அரச மரத்தடியில் அமைந்திருக்கும் விநாயகரை வழிபட்டு சென்றால் பக்தர்கள் குறைகள் தீரும் என்பது ஐதீகம். அடுத்ததாக இரண்டு நாகர் சிற்பங்களோட சித்தி விநாயகர் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். மலையின் வடகிழக்கு பகுதியில் உள்ள அழகின் இயற்கை சுனையில் வற்றா நீரூற்று ஆண்டவனின் அபிஷேகத்திற்கும் பக்தர்கள் தாகம் தீர்க்கவும் பயன்படுகிறது. இது சமய பெரியவர்களால் சன்னியாசிகள் வாழ்ந்த சிறப்பு பெற்றது. இக்கோவிலின் முன் மண்டப முகப்பில் வேலாயுத சுவாமி சிலையும் படிகளையும் கடந்தால் இடும்பன் கோயிலில் அமைந்துள்ளது. காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கும் வேலாயுத சுவாமி கருவறையில் குடிகொண்டு பக்தர்களின் குறைகளை நிவர்த்தி செய்கிறார். நகரின் வளத்திற்கும் செழிப்பிற்கும் தீர்க்கமாய் தீண்டல் முருகன் கோயில் கண்பார்வையில் அமைந்துள்ளது. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.